வணக்கம், பிரம்ம சக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, ஏற்கனவே போன வீடியோவில் பஞ்சமகா புருஷ யோகங்கள்னால் என்னென்னு பார்த்தோம். இப்போ அந்த பஞ்சமகா புருஷ யோகங்களில் குரு பகவானால் கிடைக்கக்கூடிய அம்ச யோகம் பற்றிய விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அம்ச யோகத்தின் மூலமாக ஒருத்தருக்கு என்ன கிடைக்கும், எந்த லக்கணக்காரங்களுக்கு எங்கே இருந்தால் அந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய அம்ச யோகம் வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றிய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்தை பொறுத்தளவில் 4ஆம் இடம் அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில், மேஷ லக்கணத்துக்கு 9 12 கூடியவர் 4ஆம் இடம் அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் உச்சம் பெறும் போது இந்த யோகம் வேலை செய்யும். இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய அம்ச யோகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம், அந்த யோகங்கள் இருந்தது தசாபுத்தி நடப்புக்கு வருதுன்னு சொன்னால் குருவினுடைய காரகத்துவங்கள் ரீதியான நற்பலன்கள் அவங்களுக்கு நிறையவே கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு 8 11 கூடியவர். இவர் வந்து நல்ல ஆதிபத்தியம் இல்லாத ஒரு காரணத்தினால இந்த அப்படியும் இவங்களுக்கு யோகங்கள் வேலை செய்யாது. ஏன்னு கேட்டால் இது வந்து எதுவும் 7 10 அப்படிங்கிற ஸ்தானத்தில் வராது. 1 4 7 10 அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் இவர் வந்து வலு பெற மாட்டார். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு அந்த யோகம் வேலை செய்யாது. மிதுன லக்கணத்தை பொறுத்தளவில் குரு பகவான் 2ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். 7ஆம் இடம் கேந்திரஸ்தானம், 10ஆம் இடம்ங்கிற கேந்திரஸ்தானத்தில் ஆட்சி பெறும்போது அந்த அம்ச யோகம் வேலை செய்யும். இந்த அம்ச யோகமும் வேலை செய்யும். 7ஆம் இடத்துலேயே அவர் வலுத்து ஆட்சி பெற்றிருக்கும் போது அம்ச யோகத்தோடு சேர்ந்து அவங்களுக்கு மாரகாதிபத்திய தோஷமும் இருக்கும், கேந்திராதிபத்திய தோஷமும் சேர்ந்தே தான் இருக்கும். அதனால் இது யோகமாக வேலை செய்யுமா, யோக பங்கம் ஆகுமா அப்படிங்கிறது அந்த தசாபுத்தி அவங்களுடைய இணைவு, கிரகங்களோட இணைவு, வேறு யாருடைய பார்வையாவது இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து அது மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு லக்கணத்திலேயே அவர் உச்சம் பெறும்போது இந்த அம்சயோகம் வேலை செய்யும். அம்சயோகம் அப்படிங்கிறது குருவினால் கிடைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சொல்லிட்டேன். இப்போது அந்த பேரு, புகழ், கௌரவம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல இதெல்லாம் பெறதுக்கு லக்னாதிபதி முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? யோகம் இருக்குது, ஆனால் அந்த யோகம் வேலை செய்யலை அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்தில் பார்த்துருப்பாங்க. இப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்களில் லக்னாதிபதி வலுவில்லாமல் இருந்தார்னா அந்த யோகங்கள் வந்து இருக்கிறதே தெரியாது, அது இருந்தும் வீண் தான் அது. சரிங்களா? அடுத்தது சிம்மலக்கணம். சிம்மலக்கணத்தை பொறுத்தளவில் குரு வந்து 5 8 கூடையவர், 12ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். இவங்களுக்கு அந்த யோகம் வேலை செய்யாது. ஏன்னா எதுவுமே 1 4 7 10 அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் வராது. சரிங்களா? அடுத்தது கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்தில் 1 அப்படிங்கிற ஸ்தானத்தில் அவர் வலுப்பெற மாட்டார். 4 அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் வலுப்பெறுவார். 7 அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் வலுப்பெறுவார். அடுத்தது 11 உச்சம் பெறுவார். இப்போ இந்த யோகம் 4 7 அப்படிங்கிற 2 கேந்திரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த அம்ச யோகம் வேலை செய்யும். இந்த கன்னிலக்கணம், மிதுனலக்கணம் இவங்களை பொறுத்தளவில் இந்த கேந்திராதிபதி தோஷத்தையும் சேர்ந்தே தான் விளைவிப்பார் அப்படிங்கிறதுனால அது யோகமாகவும் வேலை செய்யும், அந்த தோஷத்தையும் சேர்த்தே தான் விளைவிக்கும். சரிங்களா? அது நேர் எதிர்க்க 7ஆம் இடத்துல ஆட்சி பெறும்போது மூன்று விஷயம், அம்சயோகம் வேலை செய்யும், கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யும், மாரகாதிபத்திய தோஷம் வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்தை பொறுத்தளவில் இவங்க வந்து 3 6 அப்படிங்கிற நல்ல ஆதிபத்தியம் பெறாத ஸ்தானங்கள் அவருக்கு, குரு பகவானுக்கு. அப்போது துலாம் லக்கணத்தை பொறுத்தவரையில் அவர் தான் வந்து சுபர், சாரி சுபர் கிடையாது, முழுமையான எதிரி அவர் தான். அப்போ அவர் அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டங்களில் அவர் வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிற கேந்திர ஸ்தானத்தில் உச்சம் பெறும்போது அந்த கடன் நோய் வம்பு வழக்க கொடுக்கக்கூடியதுக்கு ரெடியாக இருப்பார். அப்போது இவங்களுக்கு அந்த யோகம் வேலை செய்யுமான்னு கேட்டால் யோகம் இருக்கிறதே பேரளவில் இருந்துட்டு பெரும் அளவில் கடனும் நோயும் வம்பு வழக்குகளையும் தேவையில்லாத சிக்கல்களையும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொடுத்துரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்தை பொறுத்தவரை 2 5 குடைவர் குரு பகவான். இவர் 9ஆம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுவார். இவங்களுக்கு அந்த யோகம் வேலை செய்யாது. சரிங்களா? ஏன்னா இது எதுவுமே கேந்திரஸ்தானங்களில் வராது. அடுத்தது தனுசு லக்கணம். 1 4 அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்துக்கு இவர் தான் அதிபதியாக வருவார். அப்போ லக்கணத்திலேயே அவர் திக்பலம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கும் போது அந்த அம்ச யோகம் வேலை செய்யும். 4ஆம் இடம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்தில் இருக்கும்போது தான் அந்த யோகம் வேலை செய்யும். அடுத்தது மகர லக்கணம். மகர லக்கணத்தில் பொறுத்தளவில் 7ஆம் இடம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறும்போது அந்த யோகம் வேலை செய்யும். இங்கேயும் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். 7ஆம் இடத்துல கேந்திரத்துக்கே அதிபதியாகி, இப்போ கேந்திரம் இடத்துக்கு இது அதிபதி ஆக மாட்டார். ஆனால் கேந்திர ஸ்தானத்தில் வந்து அவர் உச்சம் பெறும்போது கொஞ்சம் பால்படும் தன்மை தான். அந்த யோகங்களோடு சேர்ந்து ஒரு சில நெகட்டிவ் பலனும் இருக்க தான் செய்யும். ஏன்னா இவருக்கு மகர லக்கணத்தை பொறுத்தளவில் நல்ல ஆதிபத்தியம் கிடையாது. 3 12 குறை விரையாதிபதி 7க்கு போகிறார் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணையை விரயமானும் கூட்டு தொழில் செய்யும் போது அதில் நிறைய விரயங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பாகவும் மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்தது கும்பலக்கணம். கும்பலக்கணத்தை பொறுத்தளவில் 2 11 கூடி தன லாபாதிபதியாக வருவார். அவர் வந்து 6ஆம் இடத்துல தான் உச்சம் பெறுவார். இவங்களுக்கு வந்து அந்த யோகம் வேலை செய்ய போகிறது கிடையாது. அடுத்தது மீனலக்கணம். மீனலக்கணத்தை பொறுத்தளவில் 1 அப்படிங்கிற கேந்திரஸ்தானமும் 10ஆம் இடம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்துக்கும் இவர் தான் அதிபதியாக வருவார். அப்போது அவங்களுக்கு இந்த யோகம் வேலை செய்யும். லக்கண சுபராக வந்து குரு பகவான் அவங்களுக்கு அமைஞ்சு அவர் நல்ல இடத்துல வளர்த்து இந்த அம்ச யோகம் வேலை செஞ்சதுன்னா உண்மையாகவே குருவின் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லா நற்பண்புகளும், அதாவது குருவினுடைய காரகத்துவ ரீதியாக எல்லா விஷயங்கள்லையும் அவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே ஒரு அதாவது இதுவரைக்கும் இருந்த நிலைமையை விட அவங்களுக்கு அந்த தசாபுத்தி காலங்கள் வரும்போது அவங்களுக்கு அது தனியாக அவங்களுக்கு தெரியும், முன்னேற்றங்கள் நல்லா தெரியும், அவங்க உணர்ற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் குருவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அம்சயோகம் பற்றிய விளக்கங்கள். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இதில் வந்து ஒரு சில லக்கணங்களுக்கு இந்த யோகங்கள் வேலை செய்யாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதில் முதல் விஷயம் வந்து என்னென்னா, ரிஷப லக்கணத்துக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் கிடையாது. துலாம் லக்கணத்தை பொறுத்தளவில் அவர் கேந்திரஸ்தானத்தில் உச்சம் பெற்றால் அவங்களுக்கு வம்பு தான். நம்ம அதாவது எதிரி வலுக்கிற மாதிரி அமைப்பாக மாறிடும். இது நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எனக்கு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது கூட கேட்பாங்க, இந்த குரு வந்து எனக்கு உச்சமாக இருக்குது, சனி வந்து ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, அப்போ நன்மை செய்யாதான்லாம் ஒரு சிலர் கேட்பாங்க. அதுக்கான தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜோதிட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் புதிய கருத்தோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.